ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று லைவ் போட்டிருப்பேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். என்னுடைய ஹஸ்பண்ட், என்னோடய கணவரை வந்து நான் பிடிச்சி அவர் கூட வாழலை ஃப்ரெண்ட்ஸ். ஆரம்ப காலத்தில் லவ் பண்ணி பிடிச்சி தான் நாங்கள் திருமணம் பண்ணிக்கிட்டோம். போக போக அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய வார்த்தைகள், அவருடைய கவனிப்பு எல்லாமே வந்து மாற்றம் அதிகமாக தெரிஞ்சதால தான் இன்றைக்கி நான் வந்து என் குழந்தைங்கள தனித்து நின்று நான் வந்து பெண்ணாக வாழணும், சாதிக்கணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். சாதிக்கிறதுனா பெருசாக ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என் குழந்தைங்கள நல்லபடியாக வளர்க்கணும், நல்ல அறிவோடு வளர்க்கணும். எனக்கு அறிவில்லாத வயசில் இன்றைக்கி நான் எவ்வளோ அசிங்க வேதனை படுறேன் அப்படின்றது எனக்கு தெரியும். அதுக்காக மட்டும்தான் நான் போராடிட்டு இருக்கேனே தவிர வேறு எதுக்காகவும் இல்லை. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ரொம்ப மன உளைச்சல் அதிகமாகி நான் யூடியூப்பில் கமெண்ட் பாக்ஸை வந்து ஆஃபே பண்ணிட்டேன். அதுக்கும் வேறு வேறு வீடியோஸில் போயிட்டு கமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஏன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கெலாம் வந்து சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு வந்து தோணலைனா கூட பரவாயில்ல, அது வந்து கட்டாயம் பண்ணி யாரையும் சப்போர்ட் பண்ண வைக்கக்கூடாது. சில பேருக்கு சிலரை பிடிக்கும், சில பேருக்கு சிலரை பிடிக்காது. ஆனால் ஒருத்தவங்க கிட்ட ஒரு தப்பை பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவங்க என்ன தான் நல்லது செஞ்சாலும், என்ன தான் அவங்க நல்ல விஷயத்தில் ஈடுபட்டாலும் அவங்க தப்பு தான். அப்படி தான் இப்போ என்ன வந்து ஒரு பத்து பேர், ஓகேங்களா, இருபதாயிரம் பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. நான் குறிப்பிட்டு ஒரு பத்து பேரை தான் சொல்கிறேன். அந்த பத்து பேர் என்ன பண்ணுறீங்க, எந்த வீடியோஸ் போட்டாலுமே ஏதாவது ஃபேக் ஐடி அந்த மாதிரி நிறைய ஐடிஸ்லேருந்து ரிப்பீட்டடாக வந்து வந்து அப்படியே முள்ளு குத்துற மாதிரி மனநோகு அடிக்கிற மாதிரி கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருக்கீங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போகிறது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். மண்டையில் போட்டு நான் ஏற்றிக்க மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி நான் மன அழுத்தத்தில் இருக்கேன், பயங்கர குழப்பத்தில் இருக்கேன். இப்போ என் கையில் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா நான் நிச்சயம் நான் வெளியே போய் ஒரு வீடு வாங்கி மாதம் மாதம் இஎம்ஐ கட்டி நான் வீடை வாங்கி என் பிள்ளைங்கள நான் வளர்த்துப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். வேலைக்கு போயிட்டு என்கிட்ட இல்லை, என்கிட்ட உண்மையாக சொல்ல போகணுன்னா அறநூறுபா வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போதைக்கு என்கிட்ட அறநூறுபா காசு இருக்குது. அதை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? ஒரு நகை கூட இல்லை அடகு வச்சு எதனா பண்ணுறதுக்கோ இல்லை என்கிட்ட சொத்து பத்தோ எதுவுமே கிடையாது, சரிங்களா? என் கணவரை மட்டும்தான் நம்பி நான் இந்த வாழ்க்கைக்குள்ளே வந்தேன். அவரை நம்பி தான் ரெண்டு குழந்தைய பெற்றுட்டேன். இன்னி வரைக்கும் அவர் நடு ரோட்லலாம் எங்களை விட்டுல. ஏதோ சாப்பிட்றேன், இப்போ நான் இதில் வீடியோ போடுறேன், இதுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாமே அவர் தான், சரிங்களா? எதுவுமே வந்து என்னோடய உழைப்பில் நான் இப்போ பண்ணலை, ஆனால் அதுக்கு முன்னாடி என்னோடய உழைப்பில் தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்போ இந்த ரெண்டு வருஷமாக எல்லாமே வந்து அம்மா அப்பா கொடுக்குற காசு, கணவர் கொடுக்குற காசு, இந்த மாதிரி தான். ஆனால் என் கணவரை வெறுக்கிறதுக்கு பல காரணம் இருக்கும்ல, அதை நான் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் வந்து சொல்லியே ஆகணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முத முதல்ல என் திருமணத்தில் அவர் பொய் சொல்லி என்னை திருமணம் பண்ணிக்கிட்டார். என்னென்னா, எங்கள் அக்கா வந்து சம்மதிச்சிட்டாங்க, ஓகேங்களா? எங்கள் அக்கா கிட்ட நானுமே பேசினேன், அவங்களுமே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, நீங்கள் வாழுங்க, தூரமாக வாழுங்க அப்படி சொல்லிட்டாங்க. அவங்க வந்து சென்னை சைடில் இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து கேளம்பாக்கம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் மெட்ராஸில் கேளம்பாக்கம் எங்கே இருக்கும், அங்கே வந்து நாங்கள் வாழ ஆரம்பித்தோம். இவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் இவங்களுமே வாயை திறந்து என்னென்ன கண்டிஷனாலும் உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லலை. இவருமே என்கிட்ட மறைச்சிட்டு ஒரு ஆறு வருஷம் நான் படிப்புலாம் முடிச்சு ஒரு வருஷம் வேலைக்கெலாம் போய் எனக்குன்னு நான் குழந்தை பெற்றுக்க வர ஸ்டேஜில் தான் அவர் உண்மையை என்கிட்ட சொன்னார். அப்போ எனக்கு வலிச்சிச்சு. என் அக்கா வந்து குழந்தை பெற்றுக்க கூடாதுன்னு சொல்லி தான் கண்டிஷனோடைய திருமணத்துக்கு ஒத்துக்கினா அப்படின்ற விஷயத்த அப்போ சொல்கிறாரு. முத முதல்ல பொய் சொல்ல ஆரம்பித்த வாய் இன்னி வரைக்கும் பொய் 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 நிறைய பொய்கள். எப்படின்னா அங்கே இங்கேயும் மாற்றி மாற்றி பொய் சொல்லி தான் வாழ முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொய்யால் எங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குதுன்னு நினைக்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பொய் காலைல சொன்னார்னா சாயங்காலமே தெரிய வந்துடுது அது பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பல மன உளைச்சலுக்கு நான் ஆளாயிட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ எனக்கான ஒரு மதிப்பு மரியாதை, ஒரு இருபத்தொம்போது வயசு பொண்ணு, முப்பது வயசுக்கு இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்குது, முப்பது வயசுன்னே வச்சுக்கோங்க. ஒரு முப்பது வயசு பொண்ணுக்கு ஒரு பெரிய பெண்மணி தான் நான், சரிங்களா? எனக்கும் வந்து ஒரு மதிப்பு வேணும், ஒரு அசிங்கம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். என்ன தான் அசிங்கமான வாழ்க்கையில் வந்துட்டாலும் இன்றைக்கி ரெண்டு குழந்தைங்களுக்கு தாய். என்னை அசிங்கப்படுத்தும் போது அந்த இடத்துல இவர் கேட்க மாட்டார், இவரும் இன்னும் ரெண்டு அசிங்கப்படுத்துகிறாரு. இதெல்லாம் எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து நான் வந்து ஆண்கள் நீ பெண்கள், பெண்கள்னால் வந்து அடிமையாக இருக்கணும், ஆண்கள்னால் கெத்தாக இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு மன இது அவர்கிட்ட அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதெல்லாம் அந்த ஈகோ சொல்லுவாங்க பார்த்தீங்களா. வீட்டில் ஒரு சின்ன துருவை நவத்தி இப்படி வைக்க மாட்டார். குழந்தைங்க இருக்க வீடு எவ்வளோ வேலைகள் இருக்கும், எல்லாமே நான் தான் செய்யணும் அப்படின்னு இந்த ஆறு வருஷமும் நான் தான் செஞ்சிட்ருக்கேன். அதை நான் பெருசாக நினைக்கல, என் உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் நான் செஞ்சு என் குழந்தைங்கள வளர்த்துக்கிறேன். அப்போ இதெல்லாம் யோசிக்கும் போது கணவன்றது வெறும் சம்பாரித்து போடுறதுக்கும் பொருளுங்களை வாங்கி போடுறதுக்கும் மட்டும்தானா, அதை தவிர்த்து வேறு எதுக்குமே கணவர் கிடையாதா அப்படின்னு எனக்கு ஒரு தெளிவு வந்திருக்கு பார்த்தீங்களா. ஒரு மெச்சூரிட்டின்றது இதுதான். இந்த வயசில் தான், ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் நான் திருமணத்தை பற்றி யோசிச்சிருக்கணும், திருமணம் பண்ணியிருக்கணும். அப்படி நான் திருமணம் பண்ணி நானும் நல்ல கல்யாணம் பண்ணியிருந்தா நீங்களாம் ஆசைப்படுற மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் போட்டிருப்பேன். உங்கள் யாருக்கிட்டையும் நான் வந்து கழுவி கழுவி கேவலமாக திட்டு வாங்குற மாதிரி அந்த மாதிரி எந்த திட்டும் நான் வாங்கி இருக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நல்ல பேருக்குமே நீங்கள் கேவலமாக தான் நிறைய பேர் திட்டுறாங்க. நீங்கள் நீங்கன்னு சொல்கிறது நான் எல்லாரையும் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், குறிப்பிட்ட அந்த பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்க. அதுக்கும் நீங்கள் நல்ல உள்ளங்கள் கொண்ட மக்களும் வந்து நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. நான் எப்படி தெரியுமா, என்னை அடித்தா நான் அடி வாங்கிக்கின்னு கம்முன்னு இருக்க மாட்டேன், நான் திரும்பி அடிப்பேன். என்னை கேவலமாக பேசினா நானும் கேவலமாக பேசுவேன். நான் வந்து நானும் மனுஷி தானே, எனக்கும் சூடு சொரணெல்லாம் இருக்க தானே செய்யும். அசிங்கமாக திட்டுறவங்கள நான் போய் நாயை பண்ணின்னு கமெண்டில் கொடுக்க தான் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை தப்புன்னு சொல்லி ஒரு பத்து பேர் பின்னாடியே அனுப்புகிறாங்க. அவங்க இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணவங்களா இருக்காங்க. சப்போர்ட் பண்ணவங்களும் என்னடா இப்படி மாறுறாங்க எப்படா. நான் நினச்சேன், நான் உண்மையாக நான் நினச்ச டார்கெட்டே என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் எப்படின்னா வீடியோஸ் போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து ஒரு இடம் வாங்கி அதில் மாதம் மாதம் இஎம்ஐ கட்டி ஒரு வீடு வாங்கின்னு குழந்தைங்களை கூப்பிட்டு தைரியமாக போய் வாழலாம்னு நினச்சேன். ஆனால் நேற்று ரெண்டு நாளாக போட்ட வீடியோஸில் மனம் வெறுத்து போச்சு.
கண்டிப்பாக வந்து இந்த சப்போர்ட்டு சும்மா நாலு நாளைக்கு நான் டிவோர்ஸ் பண்ணி தனியாக போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அன்றைக்கி கொடுத்த சப்போர்ட்டு மூணே நாள்லேயே குறைஞ்சி போச்சு. நான் எப்படி நம்பிக்கையாக போக முடியும் யோசிச்சு பாருங்கள். வேலை மட்டும்தான் நான் தேடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் முடிவு பண்ணிட்டேன். தம்பிக்கு மூணு வயசு ஆனால் தான் வேலைக்கு போக முடியும். வேலைக்கு போயிட்டு நான் கண்டிப்பாக ஒரு வீடு பார்த்து போவேன். அன்றைக்கி தெரியும் உங்கள் எல்லாருக்கும் நான் எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன்னு சொல்லி. சொல்லக்கூடாத வேதனைலாம் அமைச்சிருக்கேன். எங்கள் வீட்டுக்காருக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். டீ காஃபி கூட குடிக்க மாட்டார். ஒரு சாக்லேட்டு, ஐஸ்கிரீமோ, ஸ்நாக்ஸோ எதுவுமே சாப்பிட மாட்டார். வெறும் சாப்பாடு சாப்பாடு. ஏன்னா சின்ன வயசுலேயே அவங்க அப்பாவை இழந்து வளர்ந்தவர். அம்மா மட்டுமே வந்து சம்பாரித்து எதுவுமே சாப்பிட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்த ஒரு ஆள் தான், சரிங்களா. ஆனால் அவருக்கு அன்பு பாசனம் என்னன்னு தெரியவே தெரியாது. எப்பயுமே அமைதியாக இருப்பாங்க. எப்படின்னா சிரிப்பையும் வெளிக்காட்ட மாட்டாங்க, கோவத்தையும் வெளிக்காட்ட மாட்டாங்க, எதையுமே வெளிக்காட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி நம்ம என்ன பேசினாலும் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் நான் வந்து கூட்டத்தில் வளர்ந்ததால் எனக்கு சிரிக்க வேண்டிய நேரத்தில் சிரிக்கணும்னு நினைப்பேன், அழுவ வேண்டிய நேரத்தில் அழுவணும்னு நினைப்பேன். இந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் எப்பயுமே சைலண்ட்டாக இருப்பார். அது சுத்தமாக எனக்கு செட் ஆகாது. நான் எங்கள் அக்கா லைஃப்பில் அவர் வாழ்ந்திருக்காருன்றதை தவிர்த்து தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேருக்குமே செட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அதனாலே கொஞ்ச காலமாகவே எனக்கு வந்து பல மனக்குழப்பங்கள் நிறையா. அவர் கூட வந்து சந்தோஷங்கள் எனக்கு கிடைச்சா கூட நிறைய வேதனைகள் அதிகமாக கிடச்சிருக்கு, சரிங்களா. நான் வந்து மொதல் குழந்த மாசமாக இருக்கும்போது ஒரு எட்டு மாதம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன சண்டை ஏதுன்னே தெரில. ஒரு சின்ன அப்படியே பேச்சு தெரியாமல் ஏய் அப்படின்னு ஒரு வார்த்தை என் வாயிலேருந்து வந்துருச்சு. நான் வந்து கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு. எங்களுக்கு வந்து இந்த கெட்ட வார்த்தைலாம் பேசி பேசியே வந்து கெட்ட வார்த்தைனா அது அங்கே சகஜம். இப்போ சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தையை பெருசாக வந்து நம்ம பார்க்குறோம்ல, அப்படி கிடையாது. அது வந்து சாதாரண ஜாலியான வார்த்தையாக கூட நினச்சிட்டு போயிடுவோம். அந்த மாதிரி சூழ்நிலை வளர்ந்த பொண்ணுக்கு ஏன்றது ஒரு பெரிய வார்த்தையே தெரியல. இப்போ கூட நான் கமெண்ட்ஸ் சரளமாக நாயே அப்படின்னு திட்டுனா அது எனக்கு பெரிய வார்த்தை தெரியல. ஆனால் இப்போ மற்றவங்க என்னை திட்டும்போது தான் ஐயோ அது ஒரு பெரிய வார்த்தை, அது வந்து கஷ்டமான வார்த்தை, முகம் சுளிக்கக்கூடிய வார்த்தை அப்படின்னு புரிய வருது. அந்த மாதிரி ஏன்னு வந்துருச்சு. வந்ததுக்காக எனக்கு செம்ம அடி டைல்ஸில் அடித்து ரோட்டில் கூட்டின்னு வந்து அடித்தார், சரிங்களா. அப்போல்லாம் நான் அழுது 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 என் ஃப்ரெண்ட்ஸ் வீடு பக்கத்தில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நான் அவங்க வீட்டுக்கே கிளம்பி போயிட்டேன். இதெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத லைஃப் தான். சரி, காலப்போக்கில் மாறிடும். அவர் நம்மளை புரிஞ்சுப்பார், நான் அவரை புரிஞ்சுப்பேன். அவர் வந்து சிட்டியில் வளர்ந்தார், அவருக்கு தகுந்த மாதிரி நம்ம டீசெண்டாக பேசணும், போகணும், வரணும். நான் ஒரு இன்ஜினியரிங் எஜுகேட்டட். ஆனால் என்னோடய தமிழ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையா தடங்களாக தான் வரும். நான் வளர்ந்த சூழ்நிலை அந்த மாதிரி. அம்மா அம்மா பற்றி சொல்லியிருக்கல, மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கெட்ட வார்த்தையிலே அம்மா திட்டுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வளரும்போது எனக்கு அந்த வார்த்தை வந்து என்னைக்காவது ஒரு நாள் வாயில் லைட்டாக வந்துடும். ஆனால் நான் பேட் வேர்ட்ஸ் பேச மாட்டேன், அதில் மட்டும் கண்ட்ரோலாக இருப்பேன். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் வந்துடும். அப்படி வந்துச்சுன்னா அதை ரொம்ப பெருசாக பூகம்பமாக வந்து ஆக்கிடுவார். அப்படியே ஒரு வாரம் பேச மாட்டாங்க. ஒரு வாரம் வீட்டில் வந்து எதுவுமே வாங்கி தர மாட்டாங்க. பேசாட்டி கூட பரவாயில்ல, நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி தர மாட்டாங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து ஒரு சலிப்பு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நார்மலாக ஒரு மனைவிக்கு என்ன வேணுன்றதே யோசிக்கிறது கொஞ்ச நாளில் விட்டுட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். அவள் சாப்பிட்றாளா, என்ன பண்ணுறா, அவளுக்கு என்ன தேவை, இப்போ அப்பா அம்மா எப்படி நம்மளை பார்த்து பார்த்து எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க யோசிச்சு பாருங்கள். நம்ம பொண்ணுக்கு வந்து நெயில் பாலிஷ் வாங்கணும், மை வாங்கணும், பொட்டு வாங்கணும், எல்லாமே அப்பா அம்மா செஞ்சு தான் நம்மளை வளர்த்துருக்குறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம அதை வந்து நமக்கு கிடைக்காட்டி கூட ஒரு சின்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல, ஒரு திருவிழாவோ இல்லை வெளியே எங்கேயோ கூட்டின்னு போகும்போது ஐயோ நமக்கு வந்து எதாவது நமக்கு வாங்கி தர மாட்டாங்களா. லவ் பண்ணும்போது மட்டும் பார்த்து பார்த்து எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. லவ் பண்ணி அந்த ஒரு வருஷம் கல்யாணம் ஆனவுடனே போர் அடிச்சு போச்சு. போர் அடிச்சதுக்கப்புறம் ஒன்றுமே கண்டுக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன துணிமணி போடுறேன், என்ன இருக்குது, ஏது வீட்டில் என்ன இல்லை ஏது, வாயை திறந்து கேட்கணும். வாயை திறந்து ஒரு முறை ரெண்டு முறை கேட்கக்கூடாது, நாலஞ்சு வாட்டி ஞாபகப்படுத்தணும், நாலஞ்சு வாட்டி கேட்கணும். அப்போ தான் அந்த பொருள் கிடைக்கும். ஏதோ எனக்கு என் எப்படி இருக்கும்னா, நம்ம பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து எல்லாம் வாங்குற மாதிரி. பிச்சை எடுக்கிறதுனா அது வந்து கேவலமாக சொல்லலை, ரொம்ப நம்ம பிச்சை கேட்டுட்ருக்கோமோ, நம்ம ரொம்ப கெஞ்சுறோமோ அப்படின்ற அழுத்தம்லாம் அதிகமாகிடுச்சு. இது ஓகே, இது கண்டினியூவாக எனக்கு நடக்குது. இப்போ என் பிள்ளைங்களுக்கும் இதுவே நடந்துச்சுன்னா எனக்கு எவ்வளோ வெறுப்பு வரும். அதுங்களும் ஒவ்வொரு பொருளுங்களுக்கு ஏங்கும் போது எங்கள் அக்கா ஈஸியாக எல்லாமே வாங்கிடுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லா உரிமையும் கிடச்சிருக்கு. எனக்கு அவர்கிட்ட எந்த உரிமையும் கிடைக்கல. எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னை ரொம்ப கேவலமாக அலட்சியமாக வந்து நடத்துகிறாரு, நினைக்கிறாரு, அதுதான் உண்மை. ஆனால் அக்காவுக்கு நல்ல உரிமை கொடுக்குறாரு, பயப்படுறாரு. அவங்க எது செஞ்சாலும் அதை தட்டி கேட்க மாட்டார். நான் வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு எதனா வாங்கிட்டேன்னா நீ ஏன் வாங்கினேன்னு ஒரு சண்டையை வச்சிடுறாரு. இப்படிப்பட்ட லைஃப்பில் நான் வந்து அனாவசிய செலவு பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? குழந்தைங்க ரொம்ப ஏங்கி கெஞ்சும் போது தான் அதை வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பேனே தவிர டக்குன்னு வாங்கி கொடுத்துட மாட்டேன். அதோட கஷ்டத்தை புரிய வச்சு வாங்கி கொடுப்பேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அந்த பொருளை வாங்க ட்ரை பண்ணுவேன். அதுக்கு நான் என்னெல்லாம் கஷ்டப்படுறேன் அப்படின்றத என் பொண்ணு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அந்த பொருளை உடைக்க மாட்டா, வீண் பண்ண மாட்டா அப்படின்னு அந்த கஷ்டத்தை தெரிய வச்சு வாங்கி கொடுப்பேன். உடனே நான் வாங்கி தரேன்னு சொல்ல மாட்டேன். இப்போ அவள் ஏதோ ஒன்று கேட்குறா, அம்மா எனக்கு இந்த பொட்டு வேணுமா அப்படின்னு கேட்குறான்னா அந்த பொட்டு நான் வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். கிடையாதும்மா, இப்போ கிடையாது, ஃப்யூச்சரில் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொட்டுக்கான காசு எவ்வளோ சேர்த்து வைக்கிறேன் அப்படின்றத என் பொண்ணுக்கு உணர வச்சு வாங்கி கொடுப்பேன். அந்த மாதிரிலாம் நான் வந்து லைஃப்பை ஒரு பாசிட்டிவாக கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஏன் இதுக்கு நீங்கள் இவ்வளோ தடங்கள் இவ்வளோ கொடுக்குறீங்கன்னா எனக்கு உண்மையாக சொல்லுங்கள். இன்றைக்கி வீடியோவை வந்து நான் கமெண்ட் ஆன் பண்ண போகிறேன். இன்றைக்கி வீடியோவில் சொல்லிவிடுங்க, அக்கா எங் உங்கள் லைஃப் எதுவுமே சரியில்லை, நீங்கள் வந்து நல்லாவே இருக்கக்கூடாது. காலையில் குழந்தைங்களுக்கு கூட அந்த லேடி வந்து கொடுக்குறாங்க கமெண்ட்ஸு, கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களும் நல்லா இருக்காது அப்படின்னு. அது கேட்கும்போது செம்ம கோவம் வந்துச்சு எனக்கு, பயங்கரமாக கோவம் வந்துடும். நீங்கள் எனக்கு கோவப்படுத்தி பார்க்காதீங்க அப்படின்னு அந்த கமெண்ட்டில் நான் கண்டிப்பாக அவங்களுக்கு கீழே போய் கொடுத்துருக்கேன், நீங்கள் போயிட்டு பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு எரிச்சல் ஊட்டுற அளவுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. என்ன திட்டுறீங்க ஓகே, என் வீட்டுக்காரர் எல்லாரும் திட்டுறீங்க, ஓகே. என் அக்கா பசங்களை நான் என்னங்க கொடுமைப்படுத்துகிறேன் அப்படி சொல்கிறீங்க? கொடுமைப்படுத்துறீங்க, வளர்த்தது தப்பா? ம் காசு கொடுத்தது தப்பா? எதுனாலும் உழுந்து உழுந்து பார்த்தது தப்பா? அதுங்க சா பசியோடு இருக்கும்போது தான் பிள்ளைங்க நினச்சி சாப்பாடு செஞ்சு போட்டது தப்பா? நான் இன்னி வரைக்கும் என் வாயால் ஒரு கெட்ட வார்த்தையோ ஒரு கஷ்டப்படுற வார்த்தையோ என் பிள்ளைங்கள பார்த்து என் அக்கா பிள்ளைங்கள என் பிள்ளைங்களா தான் நினச்சிட்டு இருந்தேன். சொன்னதே இல்லை. நான் ஒரு பொண்ணை பற்றி மட்டும்தாங்க தப்பாக பேசினேன். இன்னொரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய பற்றி என்னைக்காவது தப்பாக பேசியிருக்கேன்? நான் என் அக்கா பிடிக்கும்னா நான் ரெண்டு குழந்தையும் தானேங்க தப்பாக பேசணும். அந்த குழந்தைய பற்றி நான் பேசினேன் இன்னி வரைக்கும் அது என் மம்மி மம்மின்னு என் மேலே பாசமாக இருப்பாள். சரிங்களா? பெரியவ வளர்றா, வளர்ற அந்த ஆர்வத்தில் அந்த டீனேஜில் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கா. அவளும் ஒரு லெவலுக்கு மேலே கண்டிப்பாக புரிஞ்சுக்குவா. சரிங்களா? இன்றைக்கி இவ்வளோ காயப்படுத்துகிறாங்க, என்னால் தாங்கிக்க முடியலன்னு தான் சொன்னேன். அதனால் உன் வீட்டுக்கார் கூட இருக்க, ஆனால் உன் வீட்டுக்காரை குறை சொல்கிற, அம்மா வீட்டுக்கு போகிற அம்மாவை குறை சொல்கிற, இந்த மாதிரிலாம் எதுவும் தயவு செஞ்சு பேசாதீங்க. குறை கிடையாது, நான் அனுபவிக்கிற கஷ்டம். நீங்கள் அந்த குறைன்ற வார்த்தையை மாற்றி என்னோடய கஷ்டம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அதுவே எனக்கு பெரிய எப்படி சொல்கிறது நல்லதாக நினச்சிக்கிறேன் நான். வேறு எதுவும் எனக்கு பெருசாக பேச இது பண்ணல. இந்த கமெண்டில் மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும் முடியாதுன்னு தெளிவாக சொல்லிடுங்க. இந்த யூடியூப் ஓரமாக கட்டி வச்சுட்டு என் வாழ்க்கையை நான் பார்த்துட்டு போயிட்டே இருக்கேன் நண்பர்களே.